என்னத்த பாதுஷாக்கெல்லாம் எடுத்துட்டிங்களா?
பாதுஷாவுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
பார்த்துடலாமா?
ஆ, பார்த்துருவோம் வாங்க.
ம்.
பாதுஷா வந்து நம்ம பேக்கரியிலலாம் கிடைக்கும் இல்லைங்க, அந்த மாதிரி குண்டு பாதுஷா தான் செய்ய போகிறேன்.
குண்டு பாதுஷா,
இன்னொரு பாதுஷா நாங்கள் செய்வோம், பாம்பே பாதுஷான்னு ஒன்று செய்வோம்.
பாம்பே பாதுஷா.
அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது போன வருஷம் தீபாவளிக்கெல்லாம் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். அது தனியாக இந்த மாவுலேயே செய்யலாமா கையிலே?
அதுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும் மாவு, இதுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கணும்.
அது கொஞ்சம் மாவு இலக்கமாக இருக்கணும், இதுக்கு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கணும்.
ஆமாம்,
இதுக்கு வந்து ரொம்ப பிணையக்கூடாது, அதுக்கு வந்து நல்லா பிணையணும். இது வந்து சும்மா ஒரு அளவுக்கு தான் பிணையணும். ரொம்ப பிணைஞ்சோம்னா சாஃப்டாக இருக்கும். நமக்கு வந்து ஆமாம், அது அடைஞ்சு போனது மாதிரி போயிடும்.
இந்த உள்ள லேயர் வராது, அடைஞ்சு போன மாதிரி போயிடும்.
புட்டோம்னா அந்த இதழ் இதழாக வரும்ல பாதுஷாவில், அந்த மாதிரி வராது. அது ரெண்டு பாதுஷாவுக்குமே இந்த மாதிரி நம்ம மைதா மாவில் தான் செய்யணும். எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க அது. அந்த பாம்பே பாதுஷான்னு ஒன்று செய்கிற மாதிரி ரொம்ப பிடிக்கும். அது கடையில் அம்மா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சு காமிச்சாங்க. அதுலேருந்து இப்போ எல்லாருமே நாங்கள் எல்லோரும் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா பொற பொறன்னு சாப்பிட்றதுக்கு. அது முடிஞ்சால் நான் இன்னொரு நாளைக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நமக்கு டைமே இருக்க மாட்டேங்குது. தீபாவளி பலகாரமும் நம்ம செய்கிற பலகாரத்தையே முறுக்கு, அதிரசம், தட்டை இதே தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி சிம்பிளாக ஈஸியாக எல்லாரும் செய்கிறது மாதிரி ஒரு கப்பு மைதா மாவை வச்சு நம்ம கடையில் பேக்கரியில் கிடைக்கிறது மாதிரியே பாதுஷா செஞ்சிடலாம் வாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு 200 கிராம் இருக்கும் மைதா மாவு எடுத்து சலிச்சுட்டு வச்சுருக்கேன். இது வந்து மைதா மாவில் இல்லைன்னா கோதுமை மாவுலையும் செய்யலான்னு சொல்கிறாங்க. கோதுமை மாவில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு வராதுங்க. இது மைதா மாவுலாம் நம்ம எப்போயோ ஒரு நடை தான் சாப்பிட்றோம், அதனால் சாப்பிட்லாம். இந்த மைதா மாவை இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். இதுக்கு இந்த மைதா மாவை நம்ம சேர்த்துட்டோமா, அந்த மைதா மாவை சேர்த்துட்டு இப்போ இதுக்கு என்னென்ன ஜாமான் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நான் அடித்து வச்சுருக்க ஜீனிங்க. நீங்கள் முழுசாகவும் போட்டுக்கலாம். என்கிட்ட அடித்த ஜீனி இருந்துச்சு, நான் அதில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா மாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 200 கிராம் தான் மாவு எடுத்துருக்கேன். அதுக்கு ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட ஜீனி, அப்புறம் கொஞ்சமாக நம்ம இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை எடுத்து வச்சுருக்கிறேன் சோடாப்பு. இது வந்து ஒரு கொஞ்சோண்டு ஒரு 2 சிட்டிகை இருக்கும். இது என்ன கையில் Baking powder.
Baking powder.
இது எல்லாத்தையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருவோம். தண்ணியை ஊற்றிட்டோம்னா திப்பி திப்பியாக சேர்ந்து வராது எல்லாம். அவ்வளோதான். இதில் வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, கடையிலெல்லாம் வந்து டால்ட்டா தாங்க போடுவாங்க. டால்ட்டா போட்டு செய்யல நல்லா தான் இருக்கும் அது. இப்போ வீட்டில் உள்ளவங்க யாருமே டால்ட்டாவே சேர்த்துக்கிறதே கிடையாது. அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா, கொஞ்சமாக ஒரு குட்டி ஸ்பூனு தான், அதால் ஒரு 1.5 ஸ்பூனுக்கிட்ட நெய் போட்டுக்குவோம். நான் சும்மா செஞ்சு காமிக்கிறதுக்காக கொஞ்சம் தான் எடுத்துருக்கேன். அதுக்காக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா கட்டியாக பிணைஞ்சு எடுத்துக்குவோம். கட்டியானா நல்லா சாஃப்டாக பிணையக்கூடாதுங்க, இந்த மாதிரி அப்படியே மெதுவாக பிணையணும். நல்லா இறுக்கியமாக அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சோம்னா நமக்கு அந்த இதழ் இதழாக வராது. அந்த பாதுஷாவை உடைக்கையில் புட்டு பார்க்கையில். உனக்கு பிடிக்க மாட்டேங்குது பாதுஷா?
என்னது?
ரொம்ப வருஷமாயிட்டு.
சாப்பிட்டு பார்த்தா சாப்பிட்டே ரொம்ப வருஷமாகுதாடி. கடையில் வாங்கி சாப்பிடலாம், உங்களுக்கெல்லாம் பிடிக்காது. நல்லா தான் இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இனிப்பு இருக்காது. நம்ம மேலே வந்து சீரா பாவு வந்து இதுலேயே வந்து 2 தின்ஸாக செய்யலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து அப்படியே பூத்து போயிருக்கும் கடையில் உள்ளதெல்லாம் அப்படியே. அதுக்கு வந்து பாவு கொஞ்சம் பாவு கெட்டி பாவாக எடுக்கணும். ஜீனி பாவு நம்ம அப்படியே சத சதன்னு ஒரு மாதிரி மேலேயும் சாப்பிட்டா இருக்கும், புட்டாலும் சாப்பிட்டா இருக்கும். அதுக்கு வந்து ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். நான் பாவு எடுக்கையில் காமிக்கிறேன் பாருங்க. எப்படி பிணைஞ்சு எடுத்துருக்க பார்த்தீங்களா? நல்லா உள்ள கையை வச்சு அழுத்தம் கொடுத்து பிணையாதீங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும், பிணைஞ்சிருக்கணும். அந்த பாம்பே பாதுஷான்னு சொல்கிறேன் இல்லைங்க, அதுக்கு வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிணையணும். இந்த மாதிரி இது வந்து செட் ஆகாது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி உடைச்சோம்னா அப்படி இதழ் இதழாக இருக்கா, இந்த மாதிரி தான் இருக்கணும். பிணைஞ்ச மாவை நான் அந்த கட்டையை அடுப்பு கட்டையை சுத்தம் பண்ணிவிட்டு கட்டையை கொண்டு வந்துட்டேங்க. இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கிட்டு என்ன செய்யணும்னா ஒரு கத்தி வச்சுக்கிட்டு இதை ரெண்டாக கட் பண்ணிக்குவோம். இப்படி கட் பண்ணிவிட்டு அதை எடுத்து இது மேலே வச்சுக்கலாம். வச்சு அதையும் இப்படி நல்லா பரப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து இது பண்ணாமல் இந்த மாதிரி லைட்டாக இப்படி வச்சுக்கிட்டு இதையும் இப்படி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இதை மேலே தூக்கி வச்சுக்கலாம். மேலே தூக்கி வச்சு ஒரு 4-5 தடவை நம்ம இது பண்ணிட்டோம்னா அந்த நம்ம பாதுஷா போட்டு எண்ணெயில் பொரிச்சிட்டு நம்ம சீராவில் போட்டு எடுத்துகிட்டு உடக்கையில் அப்படியே இதில் இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நான் செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோதான். இன்னும் ஒரே ஒரு நடை கட் பண்ணிவிட்டு போதுமா கையில் ஒரு கிண்ணத்தை வச்சு மூடி வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம போய் ஜீனி பாவு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும், ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம மாவு அளந்தோம்ல கப்பு, அதே கப்பில் நம்ம எவ்வளோ மாவு எடுத்தோமோ அந்த அளவுக்கு ஜீனி எடுத்துக்குவோம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு எண்ணெய் சட்டியை வச்சுட்டு அதில் இந்த ஜீனியை சேர்த்துக்கிட்டு ஜீனி நிறைய தண்ணி ஒரு 3/4 கப்புக்கு தண்ணி. ஜீனி நிறைய தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கூட ஜீனி நிறைய தண்ணி வைக்கணும். நம்ம மற்ற பாவெல்லாம் எதுக்காக எடுத்தோம்னா இது வந்து ஜீனிக்கு மேலேயே கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா கரெக்டாக பார்த்துக்கோங்க. 3/4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கலாம். இப்போ பாவு ரெடியாகட்டும். நான் பாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து பாவு வந்து ஒரு கம்பி பதம் வந்துட்டுங்க. இந்த மாதிரி எடுத்து பார்த்தோம்னா லாஸ்ட்டாக சொட்டையில் அப்படியே ஒரு லைட்டாக ஒரு கம்பியோடு விழுவும். அதான் ஒரு கம்பி பதம். இந்த மாதிரி பக்குவத்தில் போட்டோம்னா மேலேயும் சாஃப்டாக இருக்கும், புட்டாலும் சாஃப்டாக இருக்கும். லைட்டாக ஒரு கம்பி பதங்க. அந்த வருதில் அவ்வளோதான். அந்த வருதில் கோடு மாதிரி அதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரே ஒரு 2 சொட்டு இந்த எலுமிச்சம்பழம் எதுக்கு ஊற்றுறோம்னா அப்படியே இருக்கும். இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் ஆற ஆற கட்டிப்பட்டு போயிடும். அதனால் நூல் மாதிரி உழுவோம். அதுதான் ஒரு கம்பி பதம். அந்த உழுவுதில் அதுதான். இப்போ வாங்க மாவை பார்ப்போம். இந்த மாவை ரெண்டாக கட் பண்ணி விடுறாங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா அப்படி உருட்டிக்கலாம். நீங்கள் இப்போ உங்களுக்கு பீஸ் எடுத்து இப்போ பெருசாக வேணும்னா பெருசாக போட்டுக்கலாம், சின்னதாக வேணும்னா சின்னதாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்குவோம். எல்லா பீஸையும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி குட்டி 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 குட்டியாக உருட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன பெருசாக வேணாலும் உருட்டிக்கிங்க. அது சைஸு உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி உருட்டிங்க. நான் குட்டி குட்டியாக தான் செஞ்சுருக்கேன்.
குட்டி குட்டியாக உருட்டி நடுவில் ஒரு பள்ளம்
நடுப்புற இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. ஓட்டை இல்லை, சும்மா ஒரு இது ஒரு விரலை வச்சு இப்படி அழுத்தினோம்னா சூப்பரான பாதுஷா ரெடி.
பள்ளம்.
இப்போ வாங்க எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணக்கூடாதுங்க. ஒரு அளவுக்கு சூடானோடனே அதில் போட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். போட்டு பார்க்கலாமா? கொஞ்சம் மாவை இந்த பொரியுதில் அது போதும். ஒன்று ஒன்றா போட்டுடலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு தான் இருக்கணும். எண்ணெய் இந்த அளவுக்கு தான் சூடு இருக்கணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளேயும் வேவும், வெளியிலையும் நல்லா வேவும். இப்போ நம்ம பாதுஷா எண்ணெயில் போட்டோம்லங்க, நல்லா வெந்துச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதும். பார்க்கையிலேயே சூப்பராக இருக்கா? இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம சூட்டோடையே நம்ம சீரா ரெடி பண்ணி வச்சுருக்கோமா பாவு, ஜீனி பாவு, அதில் போட்டுடலாங்க. இதை இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம கொண்டு சீராவில் போட்டுடலாம். சீரா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சீரா ஆறிட்டுனா லைட்டாக சூடு இருக்கணும். இல்லைன்னா நல்லா சுத்தமாக ஆறிட்டுனா கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இது நல்லாவே இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம எலுமிச்சம்பழம் ஊற்றிருக்கோமா, அதனால் நல்லாயிருக்கும். அதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். இப்போ இதில் நம்ம போட்டுடலாம். இது போட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டுக்கிட்டு இருந்தோம்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இதில் கிடக்கட்டும். சீராவெல்லாம் சுத்தமாக கம்ப்ளீட்டாக இருக்கட்டும். மிச்சம் இருக்கிறத நம்ம போட்டு எடுத்துட்டு வந்துடலாம். இது வந்து நம்ம முன்னாடியே போட்டோம்லங்க, அது இப்போ ஒரு 10 நிமிஷம் இருக்கும். 10 நிமிஷம் 15 நிமிஷமாக கிடக்கு. எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கையில் லேசாக இருக்குங்க, வெயிட் இல்லாமல் இருக்கும். நம்ம இந்த மாதிரி சீராவில் போட்டு எடுக்கையில் அந்த சீரா தண்ணியை இழுத்துட்டுனா நல்லா வெயிட்டாக இருக்கும். அதுலேயே நம்மளுக்கு இது ஜீராவை இழுத்துட்டு அப்படின்னு தெரியும். இப்போ இது நல்லாவே இழுத்துட்டு அதனால் இதை எடுத்துகிட்டு நம்ம அதையும் மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா ரெண்டையுமே நீங்கள் ஒன்றா கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக செஞ்சிங்கன்னா ரெண்டையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம இதை குட்டிக்கு மகையிலே இதோடய போட்டு விட்டுருவா.
அப்படியே போட்டிங்கன்னா எல்லாம் நல்லா கொஞ்சம் உருட்டிக்கும்.
குட்டி குட்டி குட்டியாக ரெண்டையுமே நான் ஒன்றாவே போட்டேங்க. என்ன பாதுஷா அது? மினி பாதுஷா. குட்டி குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. அவ்வளோதான். இது ஒரு பக்கமாக இருக்கட்டுங்க. அப்புறமா நல்லா இழுக்கட்டும். இழுத்ததுக்கு பிற்பாடு நான் எடுத்து காமிக்கிறேன்.
சும்மா சீராவில் போட்டுட்டு சும்மா செவனேன்னு இருந்தாமல் இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டுக்கணும். பெரட்டி பெரட்டி விட்டோம்னா நல்லா கம்ப்ளீட்டாக இருக்கும். இந்த பாதுஷா நம்ம எல்லாமே நம்ம சீராலாம் அதுக்கு தேவையானதை அதை இழுத்துக்கிட்டு மிச்சம்தான் இருக்கும். பரவாயில்ல, நம்ம ஜீனி காப்பி கீப்பி எதாவது கலந்துக்கலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வெளியிலே எடுத்துடலாம். சூப்பராக பாதுஷா ரெடி ஆயிடுச்சுங்க. அழகாக குட்டி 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 குட்டியாக மினி பாதுஷா. வெளியிலையும் எடுத்து உடனேலாம் சாப்பிட முடியாது, அது ஒரு அரை மணி நேரம் இருக்கணும். அப்போ தான் அது மேலே உள்ளதெல்லாம் நல்லா இழுத்துக்கிட்டு அது நல்லா ட்ரை ஆகும். சூப்பராக பாதுஷா ரெடி ஆயிடுச்சுங்க. அதில் வந்து பாதானும் முந்திரியும் சீவிட்டு அதில் போட்டு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கு. சூப்பராக இருக்கா? நல்லா கையிலலாம் எந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லை பாருங்கள். நல்லா ட்ரையாக நல்லா உறிஞ்சிட்டு கையை பார்த்தீங்களா, சூப்பராகவே வந்துருக்கு. ரொம்ப ஈஸியாக ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்துலேயே செஞ்சிடலாங்க. ஆனால் அது பீஸ் நிறையா உழுவாது. மாவு நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும் போல் இருந்துச்சுன்னாக்கா நீங்கள் மாவு 1 கிலோ அரை கிலோ அப்படி எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இது நம்ம ஏன்னா பெரிய பெரிய உருண்டையாக ஊட்டி சப்பாத்தி மாதிரி எடுக்கிற மாதிரி பெரிய பெரிய உருண்டையாக ஊட்டி தான் செய்யணும். அதனால் மாவு கொஞ்சம் கூட குறைச்சி செய்யணும். அவ்வளோதாங்க. பாதுஷா உடச்சி சாப்பிட்டு மாற்றிட்டாங்க. நல்லா சூப்பராக இருந்து பாருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா இதழ் இதழாக சூப்பராக நல்லா வந்திருக்குதுங்க. இதே மாதிரி நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது ஒரு ஸ்வீட் மாதிரி நம்ம தீபாவளிக்கு செஞ்சுக்கலாம். ரொம்பவே ஈஸியாக, ரொம்பவும் இனிப்பும் இருக்காது. மேலே ஒன்றியும் தான் நம்ம சீராவில் போட்டு எடுக்கிறதுனால மேலே ஒன்றியும் தான் இனிப்பு இருக்கும். லைட்டான இனிப்பு தான் இருக்கும். உடச்சி சாப்பிட உள்ளே சாப்பிட்டாவும் மேலே நல்லா போகிற போகிறன்னு அருமையான மினி பாதுஷா ரெடிங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.